குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். இன்றைய தினம் நாம் வந்து kanni rasiக்கு உரிய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஏன் சோகம் வருகிறது, ஏன் கவலை வருகிறது, ஏன் நமக்கு ஒரு நல்ல செயலும் நடக்கவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, நான் ஏன் வந்து kanni rasiயில் பிறந்தேன், எத்தனையோ ராசியை பற்றி சிறப்பெல்லாம் சொன்னாலும் சில பேருக்கு மாத்திரம் சில துன்பங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்களால யூகிக்க முடியல. நல்ல தசாபுத்திகள் நடக்குது, ஆனால் நமக்கு அதெல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் நல்லது நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இருண்ட பக்கங்கள் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கும் பூர்வ ஜென்மத்திற்கும் போன பிறவிக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ ஒருத்தர் சம்மந்தமே இல்லாமல் நம்ம இடத்துல கோபிக்கிறாருன்னா, நம்மளை வெறுக்கிறாரு அப்படின்னா என்ன காரணம்? அப்போ நாம் ஏதோ ஒரு வகையில் அவருக்கு தீமை செய்திருக்கிறோம். அந்த தீமையானது நம் முகத்தின் வழியாக வெளிப்படுகிறது. பல பிறவிகளில் நாம் செய்திருக்கக்கூடிய பாவங்கள் சாபங்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இந்த பிறவியிலே நாம் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்க வைத்து அதற்குரிய ஒரு காரகத்துவம் வாய்ந்த ஒரு கிரகத்தை தலைமை ஏற்க வைத்து அந்த கிரகத்தின் வழியாக போன பிறவியின் நன்மையும் இந்த பிறவியினுடைய தீமையும் தருகிறது. இப்போ உத்தர நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரம் பொறுத்தளவில் புதனுடைய கர்மாவை பெற்றிருக்கிறது. புதனுடைய கர்மா. உத்தர நட்சத்திரம் kanni rasiயில இருக்கு. kanni rasiயில் இருக்க உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அது முதல் பாதம் சிம்மத்தில் இருக்கும். 2, 3, 4 பாதங்கள் கன்னியா ராசியில இடம்பெறுது. இது எந்த வகையில நமக்கு இப்படி வந்திருக்கு அப்படின்னு நாம யோசிக்கிறோம். அப்போ உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியில் இருக்குது, ஆனால் நமக்கு என்னவோ நல்ல திசைகள்லாம் நடந்தாலும் ஒன்றுமே வெற்றி பெறலையே, இது என்னன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய ரிஷிகள் தான் சொல்லியிருக்கிறாங்க, போன பிறவியில செஞ்சிருக்கக்கூடிய பாவத்திற்கு இந்த பிறவியில நீங்கள் அதை தண்டனை அனுபவிச்சுதாகணும். அதனால இதுக்குரிய கர்மாவை நீங்கள் கழிச்சிட்டீங்கன்னா நீங்கள் இந்த பிறவியிலேயே சுகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன கர்மா ஒன்றும் புரியவில்லையே அப்படிங்கும்போது இந்த நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் அதனுடைய சிறப்புகளை பாருங்க. அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம். அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெற்றவர், மிகப்பெரிய சிவபக்தர். அப்புறம் இந்த உத்தர நட்சத்திரம் பெண் தன்மை உள்ள நட்சத்திரம். ஜோதிடர்களாக இருந்து ஜோதிடம் இல்லைன்னா ஒரு வித்தை ஒரு கலையை கற்றுக் கொடுக்கும் பொழுது இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்துவாங்களாம்.
இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க ஆசிரியர் பணி, பேங்கில் வேலை பார்ப்பாங்க, ஆடிட்டிங் பார்க்குறவங்க, இந்த ஜெராக்ஸ் மிஷின் வச்சு பிரிண்ட் எடுத்து கொடுக்குறவங்க, பத்திர பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போன்ற துறையிலெல்லாம் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க பணிபுரிவாங்க, இருப்பாங்க அப்படின்னு இதனுடைய கர்மா சொல்லுது. சரி, அதனால் என்ன அப்படின்னா ஒரே மாதிரியான துன்பங்கள் இந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்திருக்கும் அப்படின்னா தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லை, உத்தர நட்சத்திரம் இது ஒரு கன்னி பெண்ணின் சாபத்தை குறிக்கக்கூடியது. அது என்ன கன்னிப்பெண் சாபம்? இந்த குடும்பத்தில் கன்னி தெய்வங்களை வைத்து வணங்கியிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலில் அதை விடுபட்டு போயிருக்கும். இல்லைன்னா சிறு வயதில் உள்ள குழந்தைகள் இறந்துருக்கும். ஒரு 10 வயசு வரைக்கும் குழந்தைகள் இறந்துருக்கும். அதை குடும்பத்தில் வச்சு தெய்வமாக கொண்டாடிட்டு வந்திருப்பாங்க. அது இடையில விடுபட்டு போயிருக்கும். அதனால என்ன ஆகும்னா இந்த ஜாதகருக்கு எந்த திசை வந்தாலும் அதில் பொறுத்தளவில் இந்த புதனுடைய கர்ம பதிவு சுழன்று கொண்டே வரும். நல்ல பலாபலன்களை அனுபவிக்க விடாமல் அதை தடுத்துக்கிட்டே இருக்கும். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக இருக்காது, படிப்பில் தடை இருக்கும், எல்லா கலைகளையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறமைகள்லாம் இருப்பாங்க. இவங்களுக்கு தாய்மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இப்படின்னும் அந்த உத்தர நட்சத்திரத்தினுடைய கர்மா சொல்லுது. இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அளவில் உங்களுக்கு இருந்தால் இதை போக்குவதற்குரிய வழிமுறைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அது என்ன சாமி போக்குறதுக்குரிய வழிமுறைகள்? இப்போ புதன்றதான் கர்மாவை சேமித்து வச்சிருக்கு பல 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 பிறவிகளில். அப்போ அந்த புதனை பலம் பெற வைக்கணும். நம்ம வீடுகளில் துளசி, பச்சை நிற காய்கறிகள், பச்சை பயிறு, சுண்டல் வகைகள், அதுபோல் கற்றாழை, வெங்காயம் போன்ற உணவுகளை நம்ம உடலில் இந்த புதன் கிரகத்தின் ஆதிக்கத்தை முழுமையாக அடைவதற்கு வலுவடைய செய்ய இந்த தாவரங்களை உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஒன்று. ரெண்டு, இதற்குரிய தாவரங்களான நாயுருவி, ஆலமரம், வெண்காந்தல், பல்வேறு துளசிகள் மற்றும் பச்சை காய்கறிகளை வளர்க்கணும். அதை தானமாகவோ அல்லது கோவிலுக்கோ கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி மரங்களுக்கு நீர் ஊற்றி தியானம் செய்யலாம். இப்போ ஒரு ஹோமம் நடக்குதுன்னா நாயுருவி வாங்கி கொடுக்கலாம். பொதுவாக இது ஒரு தேவ மூலிகையாக கருதப்படுது, வசியத்துக்கும் இது பயன்படும். அப்போ நாயுருவி உங்ககிட்ட எப்பவுமே இருக்கணும்.
இந்த ஜாதகருக்கு பொறுத்தளவில் புதனுடைய கர்மாவை போக்குறதுக்கு இதுதான் ஒரு வழி. பொதுவாக புதனுடைய கர்மாங்கும் போது 4ஆம் பாவம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், இது சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். கௌரவமான பெரிய அளவில் ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய 10ஆம் பாவம், எங்கள் இடத்துல இருக்கக்கூடிய தொடர்ந்து ரெகுலராக ஒரு வேலை இல்லாமல் அடிக்கடி நமக்கு ஒரு தடங்கல்கள் தடைகளை தருதுன்னா இந்த கர்மாவை போக்குவதற்குரிய அந்த மரம் செடி கொடிகளை நட்டு வளர்த்து வந்தால் சிறப்பாக இருக்கும். அடுத்து கன்னிராசியில அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது குருவினுடைய கர்ம பதிவை பெற்றது. இந்த அஸ்தம் ஜாதகத்தில் லக்னம் மற்றும் தனபாவம். ஜாதகருடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை, மூளை பலம், இது போன்ற சிந்தனைகள் வெற்றி அடையாம தடுக்கப்படுதுன்னா அது அஸ்த நட்சத்திரம் குருவினுடைய கர்ம பதிவை பெற்றிருக்குன்னு அர்த்தம். வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு தான். அதனால குடும்பம், தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், இது போன்ற விஷயங்களை குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தடங்களாகுதுன்னா அவங்களுக்கு இந்த கர்மா இருக்குன்னு அர்த்தம். அது என்னென்ன வேலையை நம்ம குடும்பத்தில் உள்ளவர்களுக்கோ வம்சத்தில் உள்ளவர்களுக்கோ செய்திருக்கும். இப்போ குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். குழந்தையை பிறக்காது, குழந்தை பிறந்து இறக்கிறது, குழந்தைகள் மூலம் பிரச்சனைகள், ஏதாவது குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், கௌரவம் பார்ப்பாங்க இந்த அமைப்பு உள்ளவங்க. பெண்களுக்கு திருமண வாழ்க்கை சரியா இருக்காது, 2 கல்யாணம் நடக்கும், இல்லை 2வது கல்யாணம் நடக்கும். இது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் உண்டாகும். நிறைய குடும்பத்தில் சின்ன சிறிய குழந்தைகள் விதவையாக இருப்பாங்க, பேங்கில் வேலை பார்ப்பாங்க, ஆசிரியர் தொழில் பார்ப்பாங்க, அது சம்பந்தப்பட்ட துறை. புத்திர தோஷம் உள்ள நட்சத்திரமாக இது கருதப்படுது. இவங்க போக்குவதற்குரிய வழியை சொல்கிறேன். குருவிற்குரிய பரிகாரம் மஞ்சள் கொண்டல் கடலை, மஞ்சள் நிற இனிப்பான பழங்கள், மஞ்சள் நிற வாழைப்பழம், கதலி பழம், இந்த மாதிரி பழங்கள், அதுபோல் பப்பாளி, அன்னாசி பழம், உலர்ந்த திராட்சை, முழு எலுமிச்சை, இந்த செடிகளையும் வீட்டுக்கு வெளியே வளர்த்து அந்த பழங்களை எல்லாம் கொண்டுட்டு போய் கோயிலில் இறைவனுக்கு நைவேத்தியமாக கொடுக்கலாம். ஒருவேளை இறைவனுக்கு படைச்சிட்டு அன்றாட நம்ம உணவில் சேர்க்க குரு பலம் கூடும். குருவுக்குரிய தாவரங்களாக இருக்கக்கூடிய மரம் அரச மரம், சந்தன மரம், முல்லைப்பூ, இந்த செடிகளோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கிற பொழுது கண்டிப்பாக நம்முடைய கர்மா குறையும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய கர்மாவை குறைக்கக்கூடிய ஆற்றல் அந்த மரங்களுக்கு உண்டு. மரங்களின் அடியில் நாம் போய் நிற்கிற பொழுது, மரங்களோடு உறவாடுகிற பொழுது மரங்கள் நம்முடைய கர்மாவை ஈர்த்து கொள்ளும். அதனால அரச மரத்தை சுற்றிப்பார், அடி வயிற்றை தொட்டுப்பார்னு சொல்லுவாங்க. புத்திர தோஷம் உள்ளவங்க, கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த மரம், அரச மரம் பெரு உதவியாக இருக்கும்.
கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது சரி பண்ணும். அதனால் தசாபுத்தி கெட்டு போனாலோ இந்த மாதிரி கர்மா இருந்தாலோ அதையெல்லாம் நமக்கு சரியாயிடும். அதே போல் சந்தன மரம், சந்தனம் அரைத்து உடம்பில் வைத்துக் கொள்ளுதல், அது போன்ற விஷயங்கள் நன்மைகளை தரும். ஆகையினால இந்த அஸ்த நட்சத்திரம் பொறுத்தளவில் அந்த குருவின் கர்மாவை பெற்றிருக்கிறவர்கள் இதை செய்தால் வெற்றி அடையலாம். அடுத்து கன்னியா ராசியிலேயே சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பொறுத்தளவில் சுக்கிரனுடைய கர்மாவை பெற்றிருக்கிறது. எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக அவங்களுக்கு யூரினல் ப்ராப்ளம் இருக்கும், சுகர் போன்ற நோய்கள் வரும். இப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த கர்மா இருக்குன்னு அர்த்தம். அதனால் உங்களுக்கு ரெகுலர் வாழ்க்கையில் அடைபெற வேண்டிய நன்மைகளை அடைய முடியாமல் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்கிறத அர்த்தம். பணத்தை கையாளுவதில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். இது விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரம். அதனால் பெரும்பாலும் கார்பெண்டர், ஆசாரி, தச்சுகள், பொற்கொள்ளர்கள், இந்த மாதிரி சிப்பி இவங்களுடைய ஒரு தொடர்பு உள்ள நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். போன ஜென்மத்தில் கணவனுக்கு தன் கடமையை சரியாக செய்யாததால் இந்த ஜென்மத்தில் இந்த நட்சத்திரம் இதில் பிறந்திருப்பாங்க. அதுபோல் திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. திருமண வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டுள்ள அந்த பெண்கள் எல்லாம் இவங்களுக்கு இருப்பாங்க. குலதெய்வ பிரச்சனை இருக்கும். அதனால் குலதெய்வம் ரெண்டாக இருக்கும், குலதெய்வம் தெரியாமல் இருப்பாங்க. அதனால் மூச்சு சைனஸ் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கும். சந்திரனுடைய காரகத்துவ தொழிலை செய்வாங்க. அதனால் இவங்க ஜாதகத்தில் பொறுத்தளவில் சனி மற்றும் கர்மா ராகுவினுடைய பாதிப்பு இவங்க குடும்பத்தில் இருக்கும். சனி உத்தியோகம் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வெளிநாடு வெளிமாநிலம் வேறு மொழி பேசுகிறவர்கள் வகையில் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சுக்கிரனுடைய கர்மாவை அவர்கள் பெற்றிருந்தாலும் அந்த சித்திரை நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு எதை நாம் சொல்லலாம் என்றால் கலாமரம் அதை சொல்லலாம். கலாமரமும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அத்தி மரம். அத்தி மரத்தை பயன்படுத்தி வந்தால் வெற்றி உண்டாகும். சுக்கிர தோஷம் இருக்கும். அதனால் சுக்கிரம் பலமாக இருக்கக்கூடிய காய்கள், கனிகள் இவைகள் எல்லாம் நாம் உணவில் எடுத்துக்கிறனாலையும் அந்த விதைகளையும் பருப்புகளையும் உட்கொள்ளலாம். முக்கியமாக மொச்சை, சூரியகாந்தி விதைகள், பாதாம் பருப்பு, சிவப்பு பூசணி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலை, பசும்பால், தேங்காய்பால் போன்ற உணவுகள் எல்லாம் நம்ம சுக்கிலத்தின் தரத்தை உயர்த்தும். அதுக்குரிய தாவரம் அத்திமரம், செந்தாமரை மற்றும் மொச்சை இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் பெற்றது. அதனால் அத்தி மரத்தை வச்சு வளர்க்கும் போது எவ்வளோ பெரிய கர்மா இருந்தாலும் அது நீங்கும். அதனால் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் போன பிறவியிலே அவர்கள் அறிந்து அறியாமலோ செய்த தவறுகளுக்கு இந்த பிறவியில் அவர்களுக்கு சுக்கிரன் தான் இருக்கிறனால அது உங்களுக்கு உறவு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நோயாகவும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற முடியாமல் தடங்களாக இருக்கு என்று நீங்கள் நினைத்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதனால் வெண்தாமரை பூக்கள், இலைகள், தண்டுகள், கிழங்குகள் இதுலேயும் மருத்துவங்கள் இருக்கு. பொதுவாக இதயத்துக்கு சுக்கிரன் வந்து இதயத்துக்கு கொடுக்கிறார், சுக்கிரன் வந்து சர்க்கரை நோயையும் கொடுக்கிறார், வயிற்று புண்களை கொடுக்கிறார், வயிற்று போக்கையும் இந்த மருந்துகள் மூலமாக சரியாகும். அதனால தென்கிழக்கு திசையில் அமர்ந்து அத்திமரம் மடியில் மரத்துக்கு அடியில் அமர்ந்து கொண்டு அந்த சுக்கிரனை வழிபடலாம், ஜெபம் செய்யலாம். இது மூலமாக உங்களுடைய பிறவி கர்மா நீங்கும். அதாவது முன்னேறுவதற்கு ஏதோ ஒரு வகை தடை, அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. தொடர்ந்து இது மாதிரி நீங்கள் வீடியோ பார்த்து வாங்க, நன்மை உண்டாகும்.